ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வீண் பெருமை வேண்டாம், தாழ்மையாக நடந்து கொள்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். சிலருக்கு எங்கே போனாலும் முதன்மையான இடத்துல உட்காரணும், எல்லாரும் ஏதாவது வாய்ப்புகளை தரணும் அப்படின்னு நம்புவாங்க. நம்ம வேண்டாம். பைபிளே சொல்லுது, எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருங்க, பிறகு உங்களை கூப்பிட்டா உங்களுக்கு ஆசீர்வாதம். முன்னால் போய் உட்காந்துட்டு கீழே போய் உட்காருன்னா கேவலம். சிலர் பெருமையாக விரும்புவாங்க. அவன் அன்பு இருந்தால் அது தன்னைத்தான் புகழாது. ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையை வாசி கேட்கலாம்.
கலாத்தியர் 5:26. வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
பொறாமை கொள்ளாமலும் இருப்பீர்களாக. ஆமென். வீண் புகழ்ச்சியை விரும்பாதீர்கள் என்று எழுதியிருக்கிறது. ரஷ்ய அதிபர் குரூஸ் ஒரு முறை இங்கிலாந்து போயிருந்தார், எலிசபெத் மகாராணியை பார்க்க. அம்மா எலிசபெத் அம்மையார் ஒரு பெரிய வரவேற்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் சார்லி சப்ளி அப்படின்னு சொன்னால் ஒரு இங்கிலாந்தை சார்ந்த சிரிப்பு நடிகர்கள், அவங்க உலக புகழ் பெற்றவர்கள், அவரும் வந்திருந்தார்கள். இந்த குரூஸ் வந்திருந்தவர் அறியாமல் போய் அம்மையாருக்கு கை கொடுக்கறது பதிலாக முதல்ல அந்த சார்லி சப்ளி பார்த்து கை கொடுத்துட்டார். இந்த நிகழ்வு அன்னைக்கே முடிஞ்சிட்டு அடுத்த நாள் செய்தித்தாளிலே அதிபர் குரூஸ் மிகவும் தாக்கப்பட்டு எழுதப்பட்டிருந்தார். பார்க்க வந்திருந்த இங்கிலாந்து அம்மையாரை விஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி சார்லி சப்ளி விஷ் பண்ணிட்டான போது அவர் கூலாக சொன்னார், ரஷ்யாவில் நான் பெரிய ஆள், இங்கிலாந்தில் அம்மா பெரிய ஆள், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் முழு உலகத்தில் உள்ள மக்களையும் சந்தித்து சிரிக்க வைப்பதில் ரொம்ப பெரிய ஆட்கள், எல்லாருடைய இடத்துல இடம்பெற்றவர், அதனால் நான் செய்தது சரி என்று சொன்னார். யோசித்து பாருங்க, நம்ம உலகத்தில் பெரியவர் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவரை கனம் பண்ணுங்க. ஆண்டவர் சொன்னார், என்ன கனம் பண்ணுறவனை நானும் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். முதல் கனம் இயேசுக்கே. காரணம், இயேசு உங்களுக்காக மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், உயிர் தெழுந்தவர். ஆமென். இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். Is alive today. ஹல்லேலூயா. அவரை கனம் பண்ணுங்க. என்னையும் அதை சிந்திக்க வச்சது, நான் வாசித்த போது சிந்திக்க வச்சது. யோசித்து பாருங்க, ஒரு சினிமா நடிகர் அவன், ஆனால் அவனை போய் கை கொடுத்துட்டு அம்மையாரை விட்டது கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் அதையும் சொல்லி சமாளிச்சிருக்கார் பார்த்தீங்களா? அதை விட்டுங்க, நம்ம பெரிய தேவன் கூட இருக்கிறார், அவரை கனம் பண்ணுங்க. நாம் சில மனிதர்களை, உறவினர்களை, நண்பர்களை கனம் பண்ணுகிறோம், ஆனால் கர்த்தரை கனம் பண்ண தவறி விடுகிறோம்.
ஆண்டவரை கனம் பண்ணுங்க, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஜபத்தில், விசுவாசத்தில், துதியில், கர்த்தருக்கு கொடுப்பதில், ஏழைகளுக்கு உதவி செய்வதில், இப்படி பல விதங்கள், பல காரியங்கள் மூலமாய் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற கிருபை கொண்டிருப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம். தற்பெருமை விரும்பாம மற்றவங்களை கனம் பண்ணி வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.